வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நேற்று வந்து திருமகள் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து அட என்னோட முதலா கதைக்க போறாள் யார் அப்படின்னு சொன்னா என்ன பேர்?
தர்ஷானந்த்.
தர்ஷானந்த். அம்மாக்கு என்ன பேர் தர்ஷானந்த்?
சுபாஜினி.
அப்பாக்கு என்ன பேர்?
சுபாஜினி.
அப்பாக்கு.
கிருபாகரன்.
சரி, ஓகே. வளமையா அம்மான்ற பேர் கேட்டுட்டேன் முதல்ல என்ன யோசிச்சிட்டீங்களோ? அதுல குழம்பிட்டீங்க போல. அப்படியோ தர்ஷானந்த்? சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்றாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
ஃப்ரெண்டு பிரைமரி.
டீச்சருக்கு என்ன பேர்?
தயாலினி.
சரி, ஓகே. உங்களோட தயாலினி டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
சுற்றாடல்.
ஆ, எல்லா பாடமும் அழகா சொல்லி தந்திருக்கிறேன். சரி, ஓகே. உங்களுக்கு என்ன பிடிக்கும்? பாட்டு பாட பிடிக்குமோ, டான்ஸ் ஆட பிடிக்குமோ, சித்திரங்கிற பிடிக்குமோ?
எல்லாம்.
எல்லாம் அழகா கீறுவீங்களா? இப்ப சித்திரம் எல்லாம் என்னென்ன கீறுவீங்க சித்திரத்துல?
அம்மன் படம்,
வா வா.
முருகன் படம்,
ம்,
காலை காட்சி மாலைக்கு,
காலை காட்சி மாலை காட்சி எல்லாம் அழகா கீறுவீங்க. வேற என்ன காட்சி கீறுவீங்க?
அப்புறம் வாகனங்கள் போகும் காட்சி.
சரி, ஓகே. வீதியெல்லாம் கீறுவீங்க. என்னென்ன வாகனம் போகும் உங்களோட வீதியில?
Car, motor motor cycle, cycle,
ஆ ம்,
train.
Okay. ட்ரெயினோடா?
ட்ரெயின் பக்கத்தில் இரும்பு பாதை.
அடடா, பக்கத்து இரும்பு பாதை, ரோட் எல்லாமே கீறுவீங்களா அழகா. சரி, காலை காட்சியில என்னெல்லாம் இருக்கும்?
காகம் பறக்கும்,
ம், சூரியன் உதிக்கும்.
சூரியன் உதிக்கிற மாதிரி,
ம்,
கீழே கடல் இருக்கிற மாதிரி.
சரி, ஓகே. எல்லாமே அழகா கீறுவீங்க. டான்ஸ்ல என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவீங்க?
ஐகிரி நந்தினி அதுக்கு
ம்,
சின்ன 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 முருகன்,
சின்ன சின்ன முருகன். முருகன் வேஷத்துக்கு வருவீங்களா அல்லது என்ன வேடம் போட்டு வருவீங்க? ம், தனி நடனம்.
தன்னடனம்,
சரி, யார்கிட்ட எல்லாமே படிக்கிற நீங்க?
செஸ்ஸுக்கு போகிறேன்,
ஓகே, சித்திரம், நடனம், சங்கீதத்துக்கு போற நீங்க கிளாஸுக்கு, செஸ் கிளாஸுக்கு போவீங்க. வேற?
இங்கிலீஷ் கிளாஸ்,
அச்சோ, ஆ,
அப்புறம் அரணாரி
அடடா, இங்கிலீஷ் கிளாஸுக்கு எங்க போவீங்க?
Kids coaching centre,
சரி, ஓகே. அரைநரைக்கு போவீங்க. வேற?
வர
உங்களோட பாடங்களுக்கு போவீங்க டியூஷனுக்கு. எப்படி உங்களுக்கு டைம் இருக்கு இவ்வளோ போறதுக்கு?
அது
டைம் இருக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடத்துக்கு போறது அப்படியோ?
இல்லை, எல்லா பாடம்.
அப்ப எல்லா பாடமும் ஒரு மாதிரி போய் படிச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறீங்களே, என்னவா வேற விருப்பம் பிள்ளைக்கு?
சயின்டிஸ்ட்.
சயின்டிஸ்ட். அப்ப நாங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் என்ன, அதுக்கு தான் எல்லா கிளாஸுக்கும் போறீங்க. சரி, உங்களோட அப்பா என்ன வேலை செய்யறார்?
அப்பா டெக்னாலஜி.
சரி, அம்மா?
அம்மாவுக்கு சித்திரனு ஃபெயிலியர்,
ம்
அதனால அம்மாவோட.
சரி, ஓகே. அப்ப அம்மாவே நாங்க வடிவா பார்க்கணும் என்ன போ. சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
நான், அப்பா, அம்மா.
சரி, ஓகே. அப்ப நீங்க ஒரே ஒரு பிள்ளை தான். அப்ப அம்மாவையும் அப்பாவையும் நாங்க வடிவா பார்க்கணும், படிக்கிறதுமா இருக்கணும், பார்க்கவும் வேணும். சரியே? சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க முதல்ல? என்ன?
அப்பா.
சரி, சரி, பாருங்க.
யாழை குழந்திங்கு மீட்டியதால் யாசகன் ஒருவன் பாலை பரிசு பெற்றான் எனும் பண்டை பழங்கதை கூற கேட்டதுண்டு. பாலை பரிசு பெற்றாலும் அப்பாலை பச்சைப்படுத்தி வாழத் தொடர்ந்து முயன்றதனால் வையத்து உயர்ந்தது யாழ்ப்பாணம். ஆறு நடந்து திரிந்து வயல்கள் அடைந்து கதிர்கள் விளைந்திட வானேறு உயர்ந்த மலை இல்லையே எனும் ஒரு குறை சொல்லுதுண்டு. வானேறு உயர்ந்த மலை இல்லையாயினும் என்ன, இருந்தன தோள்கள் என்று கூறி உழைத்த பின்னாரி கிளைகளில் ஊறச் சிறந்தது யாழ்ப்பாணம்.
நன்றி. யார் சொல்லி தந்தது?
சர்வேஸ்வராக.
ஓகே, உங்களுக்கு அழகா பேச தெரியும். அப்ப என்னென்ன பேச்சு பேசி இருக்கிறீங்க? எங்கெல்லாம் போட்டிக்கு போயிருக்கிறீங்க?
நான் நான் தெரிஞ்ச வரையில அறுபத்தஞ்சு மூணு இருக்கிறேன்.
அறுபத்தஞ்சு மேடை. சரி, என்னத்துக்கு நம்ம அறுபத்தஞ்சு மேடை ஏறி நீங்க?
டான்ஸ், சங்கீதம், வில்லிச, கதாபிரசங்கம்.
ஆ ஆ ஆ
கதாபிரசங்கம் மாவட்டம் வந்த முதலாம் இடம் எடுத்தேன்.
வெரி குட், குட் பாய். என்ன? ஆ
பிறகு பேச்சு, சங்கீதம், சித்
சரி, ஒரு ஒரு கதாபிரசங்கம் சொல்லுங்க பாப்போம் எனக்கு. கொஞ்சமா, கணக்க வேண்டாம், கொஞ்சமா. ஓகே, உங்களுக்கு சொல்றதுல. ஆ சொல்லுங்க.
உம்பத்தரு தேரு மணிக்க சிவாகி கடலில் தேனமுத துணர்வோரே இன்பரச தேவரு பலாரும் எந்த நுதிர்காதரவு தருள்வாரே தம்பிதனக்காக வன தனைவோனே தந்தை வள தாடருள்கை கனியோடே அன்பர் தமக்கான நிலை பொருளோடே ஐந்து கரத்தான முக பெருமாளே.
எல்லாம் வல்ல பரம்பொருளின் பாதார விண்ணங்களை பணிந்து வேண்டிக் கொண்டு இன்று நான் உங்கள் முன்னிலையில் திரு ஞான சம்பந்த மூர்த்தி நாயனாரின் கதையை கதாபிரசங்கமாக கொண்டு வந்துள்ளேன். சோழவள நாட்டினிலே சீர்காழி பதியிலே சிவபாத இருதயர்க்கும் பகவதியம்மையாருக்கும் தோன்றினாரே சம்பந்தர், தோன்றினாரே சம்பந்தர், தோன்றினாரே சம்பந்தர், தோன்றினாரே சம்பந்தர். இவ்வாறு இருக்க தந்தை சிவபாத இருதயருக்கும் தாய் பகவதி அம்மையாருக்கும் தோன்றினாரே சம்பந்தர். ஒரு நாள் தந்தை கோயிலுக்கு செல்லும் போது தானும் வருவதாக கூறி தந்தையுடன் கோயிலுக்கு செல்கிறார். அங்கே தந்தை குளத்தின் கரையில் சம்பந்தரை இழுத்து வைத்துவிட்டு தான் குளத்தில் அகமர்சன ஜாகம் செய்ய செல்கிறார். குழந்தை பசியால் அழுகிறது. அப்பா அப்பா என அழுகிறது. தாயின் ஞாபகம் வரவும் அம்மையே அப்பா என அழுகிறது. எம்பெருமான் கருணைக்கடல் அல்லவா? அதனால் இடப வாகனத்தில் உலக மாதாவுடன் தோன்றி காட்சி அருளினார். இறைவனின் கட்டளைப்படி உலக மாதாவும் பற்கிண்ணத்தில் ஞானப்பாலையும் சிவ ஞானத்தையும் மூட்டினார். தந்தை வந்தார். அவரது கடைவாயில் பாலோடுவதைக் கண்டு யார் தந்த பாலை உண்டா என கேட்டபோது அந்த குழந்தை கோயில் கோயிலின் கோபுரத்தை காட்டி தோடுடைய செவியன் விடையறியோர் தோவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி ஊசியின் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரால் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த வீருடைய பிரமா புறமாவிய பொம்மானிவனன்றே என்று பாடினார். என பல அற்புதங்களை நிகழ்த்தினார். ஆண் பணிகளை பெண்மனைகளாக்கினார். மக்கள் பஞ்சம் போக்க இறைவனிடம் படிக்காசு படிக்காசு பெற்று மக்கள் பஞ்சத்தை போக்கினார். நம்பியாண்டார் நம்பியின் மகளை கரம் பிடித்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது ஞா நாதன் நாமம் நமச்சிவாயவே என பாடினார். அவரது அவரது குருபூசை தினம் வைகாசி மாத மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது என கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன்.
அச்சா, அழகா சொல்லியாச்சு. அப்படி என்ன? சரி, ஓகே. யார் சொல்லி தரது பிள்ளைக்கு?
அருணாரி டீச்சர்,
அறநெறி டீச்சர். அப்ப உங்களோட அறநெறிக்கு என்ன பேர்?
ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் அருணாரி பாடசாலை.
ஓகே, அப்ப உங்களுக்கு அறநெறியில நிறைய விஷயம் சொல்லி தெரியணும் என்ன? அப்ப ஒவ்வொரு வெள்ளியும் நீங்கள் அறநெறிக்கு கட்டாயம் போவீங்க. சரி, வேற என்ன சொல்லி தரேன் உங்களை அறநெறிக்கு?
கதை, வில்லிச
ம் ம் வில்லிசையில என்ன கதை தெரியும் பிள்ளைக்கு?
வில்லிச விபுலானந்தர்,
ஓகே,
பிறகு இது திருஞான சம்பந்தர்.
சரி, ஓகே. அப்ப எல்லாமே அழகா வில்லிசை எல்லாமே உங்களுக்கு செய்ய தெரியும். எதுவுமே எங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை. அப்ப நீங்க போன் பார்க்க மாட்டீங்களா, அப்படித்தானே?
ஃபோன் பார்த்தா அந்த ராமாயணம் அப்படித்தான் பார்ப்பேன்.
ஓ, எல்லாமே நாங்க படிக்கிற விஷயம் மட்டும்தான் பார்ப்பீங்களே என்ன? மற்ற எல்லாமே நாங்கள் வந்து உங்களோட பொழுதுபோக்கு எல்லாமே படிப்பிலேயே போகுது. என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
கிராமிய விளையாட்டு,
கிராமிய விளையாட்டு. கிராமிய விளையாட்டுல எந்த விளையாட்டு விளையாட ஆசை?
கிட்டி புலங்குழி தட்டும் மட்டுக்கொடும்
ஓகே, கிட்டி பிள்ளாரோட விளையாடி இருக்கிறீங்களா இல்ல விளையாட பிடிக்குமா பிள்ளைக்கு?
அப்பால விளையாடுவேன்.
அப்பாவோட தான் விளையாடுறது. கிட்டி புள்ள எல்லாம் கவனம், கிட்டி புள்ள அடிக்க என்ன நடக்கும்?
நேற்று விளையாடி கண்ணை இதில் அடிபட்டு
ஒச்சோ, பாத்தீங்களே, கவனமா இருக்கணும் என்ன? கட்டாயம் விளையாடவும் வேணும். நாங்கள் விளையாடக்க கப் ஆ அவதானமாயும் இருக்கணும்.
அவனை
சரியே, ஓகே. நாங்க விளையாட்டுல, பாட்டுல, டான்ஸில எதுக்குமே நாங்க குறை சொல்லியாத அளவுக்கு இருக்கிறீங்க நீங்க. சரி, பிள்ளைக்கு எந்த இடம் பார்க்க பிடிக்கும் நிறைய?
சிகிரியா சிகிரியா
ம் சிகிரியா போயிருக்கிறீங்களோ? என்னைத்தான் அப்பா அப்பா கூட்டிட்டு போக போறார். எப்ப கூட்டிட்டு போக போறாராம் அப்பா?
சரி, அவன் கூட்டியன் போடுறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஏ
அப்பா கூட்டியன் போறேன்.
அப்பா கூட்டிட்டு போறேல. சரி, ஓகே. நாங்கள் படிச்சு பெரிய ஆளா வந்தாப்புல கூட்டிட்டு போவோம் என்ன? போவோம், நாங்கள் எல்லா இடமும் போய் பார்ப்போம். இப்ப நாங்க படிப்போம் என்ன?
ஆ
சரி, எங்களுக்கு அம்மாவுக்கு மேலாது தானே. அப்பா அப்பா எல்லா இடமும் கூட்டிட்டு போக கஷ்டம் தானே பிள்ளைய.
ஆ
என்ன புரிஞ்சு கொள்ற அச்சா பிள்ளை. வேற என்ன சாப்பாடு பிடிக்கும் நிறைய?
தோசை,
தோசை. என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சாம்பார்,
சம்பலோட. சரி, வேற என்ன செய்து காட்ட போறீங்க நீங்க இப்ப?
தேவாரம்,
தேவாரம். சரி, எந்த கடவுள் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
முருகன், முருகனும் பெருமாளும்.
முருகன். முருகனும் பெருமாளும். சரி, ஒரே நான் நினைக்கிறேன் நல்லூருக்கு போவீங்க போல நிறைய தரம், அப்படித்தானே? போய் தேங்காய் எல்லாம் உடைச்சு கற்பூரம் எல்லாம் கொளுத்தி, அப்படித்தானே? சரி, ஓகே. இப்ப நீங்க பெருமாளை நினைச்சு தேவாரம் பாட போறீங்களோ, முருகனை நினைச்சு தேவாரம் பாட போறீங்களோ?
முருகன்.
முருகனை நினைச்சு. சரி, பாடுங்க.
அருவாய் உருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உதிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓகே, முருகனை நினைச்சு அழகா பாடியாச்சு. இப்போ நித்திரி ஆற முருகனும் ஒரு எழும்பி வந்து அச்சச்சோ ஆறடா பாட்டு பாடுறேன்னு வேற போறார் உள்ளேட்ட. அப்படி வந்து நிறைய அருள் தர போறாரு என்ன? சரி, ஓகே. உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்? உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
அரவிந்த்.
அரவிந்த். ஒரே ஒரு ஃப்ரெண்ட் தான் இருக்கோ? சரி, எங்கெல்லாம் போவீங்க நீங்க ரெண்டு பேர்? ஸ்கூல் ஃப்ரெண்டோ, ஸ்கூல்ல ஃப்ரெண்டோ அல்லது
ஸ்கூல்ல.
ஓகே, என்னென்ன குழப்படி செய்வீங்க நீங்க ரெண்டு பேரும்? என்னென்னு சொல்றது அதை என்ன? குழப்படியும் செய்யத்தானே வேணும் நாங்கள் இல்லையோ?
தெரியல.
அச்சா குழப்படி செய்யலாம் என்ன? குறும்புத்தனம் செய்யலாம்.
குறும்புத்தனங்க.
ஆ, அந்த குறும்புத்தனம் என்ன?
டீச்சர் இல்லாட்டி நாங்கள் கீழே போய் மண் விளாடுறது.
ஓகே, சரக்கு சிலரி சரக்குறது, ஊஞ்சல் ஆடுறது, டீச்சர் வந்தா விட்டுட்டு ஓடுறது மேலே டக்குன்னு, அப்படியோ?
டீச்சர் வராட்டி ஸ்கூலுக்கு வராட்டி தான் இருந்தாங்க.
ஆ ஓகே, டீச்சர் வந்தால் நாங்கள் வெளியில் போக மாட்டோம். டீச்சர் இன்றைக்கு ஸ்கூல் லீவ் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விளையாடுவீங்க. படிக்கலாம் இல்லை, ஸ்கூலில் விளையாடுவேன் என்ன? சரி, நீங்கள் ஒரு விஞ்ஞானியா வந்து அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க, அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு ஹெட்டி பண்ணி கொடுப்பாங்க சார்.
ம், கட்டாயம் பிள்ளைன்ற ஆசை வந்து நிறைவேறும். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டர்ஷானந்த் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். டர்ஷானந்த், அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க எனக்கு? சொல்லுங்க.
கனியிட ஏறிய சுளையும் முச்சல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காற்று பாகுட ஏறிய சுளையும் நனிபசு பொலியும் பாலும் தென்னை நல்கிய குளிருட நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர்.
ஓகே, நாங்கள் தமிழும் சமயமும் வந்து என்ன உயிர் தான் எங்களுக்கு என்ன நிறைய பிடிக்கும் எங்களுக்கு எல்லாமே. சரி, அடுத்தது எனக்கு போயம் சொல்றீங்களோ? சரி சொல்லுங்க பாப்போம்.
Round it. I'm looking for a house, said the little brown mouse, with one room for breakfast, one room for tea, one room for supper, and that makes three. One room to dance in when I give a ball, a kitchen and bedroom, six room in all.
Thank you. யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
It's got in the
okay, வீட்டை யார் சொல்லி தரது பாடம்?
அப்பா.
அப்பா தான் சொல்லி தருவார். அழகா அப்பா எல்லாமே சொல்லி தருவார். தமிழ்ல இருந்து எல்லாமே அப்பா தான். வீட்டை ஸ்கூல்ல படிக்கிறத கிரகிப்பீங்களா இல்லை வீட்டை வந்து படிப்பீங்களோ?
அவனோட ரெண்டு.
ஆ, ரெண்டும் ஸ்கூல்லையும் படிப்பிக்கிறது, வீட்டையும் வந்து உடனே படிச்சு முடிச்சிடுறது என்ன? இன்றையான் வேலையை இன்றே முடித்து விட வேண்டும், அப்படித்தானே? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தர்ஷானந்த் வந்து எங்களோட கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியாரிட வழியத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பட்டுக்கு? என்ன பேர் பிள்ளைக்கு?
ஆனந்திதா.
அனந்திதா. அப்பாக்கு என்ன பேர் அனந்திதா?
அனுஷன்.
அனுஷா. அம்மாக்கு?
தனுஷோபா.
ஓகே. அனந்திதா விட்ட பேர் யாரெல்லாம் இருக்கணும்? யார் இருக்கணும் வீட்டை? அனந்திதா மட்டுமோ? அண்ணா, தம்பி, தங்கச்சி, அக்கா யார் இருக்கணும்?
நான் சொந்த அண்ணன், சொந்த அண்ணன், சொந்த தம்பி அவையெல்லாம் சொந்த தம்பி.
எல்லாரும் இருக்கணும். சரி, ஓகே. அனந்திதா அந்த அப்பாவுக்கு என்ன பேர்?
அனுஷன்.
அனுஷன். அப்பா என்ன வேலை செய்யற?
அப்பா tutor P H D student.
Okay. அம்மா?
அம்மா கொமர்ஷியல் பேங்க்ல திண்ண வேலையில வேலை.
ஓகே. பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சர்.
டீச்சரா வரணும். உங்களுடைய டீச்சர் நல்லா கலர் கலர் சாரி எல்லாம் முடித்து அழகழகா போக போறா பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி. என்ன டீச்சர்? சரி, இப்ப டீச்சர் எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க டீச்சர்? இப்ப அனந்திகா வந்து டீச்சராம், நான் மாணவியாம். அனந்திகாட்ட படிக்க வந்த குட்டி பிள்ளையாம். சரியோ டீச்சர்? குட் மார்னிங் டீச்சர் சொன்னா டீச்சர் என்ன பதில் சொல்லணும்? குட் மார்னிங் சொல்லணும்.
குட் மார்னிங்.
சரி, எனக்கு இப்ப பாட்டு சொல்லி தாரீங்களா டீச்சர்? அனந்திகா, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
இரண்டாம் ஆண்டு.
இரண்டாம் ஆண்டு. சரி, ஓகே. எந்த ஸ்கூல்?
கொக்குவில் பிரைமரி ஸ்கூல்.
டீச்சருக்கு என்ன பேர்?
பிரதாமன் வாசிகி.
ஓகே. அப்ப வாசுகி டீச்சரை பார்த்து தான் உங்களுக்கு டீச்சரா வரணும்னு ஆசையோ? ஆ, சரி. இப்ப டீச்சர் எனக்கு பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம். டீச்சர் பாட்டு சொல்லி தாரீங்களா இல்லை நீங்க பாட நான் கேட்டுக்கொண்டு இருக்கணுமா? பாட பாட கேட்டுக்கொண்டு இருக்கணும் என்ன? சரி, நான் பாட கேட்டுக்கொண்டு பாடுங்க பாப்போம் டீச்சர்.
கண்ணே மணியே அளந்திடு, காலை கடனை முடித்திடு, தென்னே மேல் அமர்ந்திடு,
தினமும் பாடம் படித்திடு, அப்பா சொல்லை கேட்டிடு, அம்மாவுக்கு உதவிடு.
ம் அண்ணா சொல்லித்தாரான் அழகா எங்களுக்கு. அண்ணாக்கு தங்கச்சின்னா நிறைய பிடிக்கும் போல, அழகா சொல்லி கொடுக்குறார் அவர். சரி, ஓகே. சரி, நாங்கள் அப்படியே கொஞ்சம் விட்டாச்சு. என்ன டீச்சர்? டீச்சர் என்னோடனே நாங்கள் கொஞ்சம் பயந்துட்டோம் போல. அப்படியோ அப்படியோ? சரி, அம்மா அந்த ஆஃபீஸுக்கு போயிருக்கிறீங்களா நீங்கள்? ஆ, அங்கே போய் என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க?
அங்கே அம்மா திரும்ப சாக்லேட் பண்ணி வைப்பேன். அப்போ அதை நான் சாப்பிட்டு கொண்டிருப்பேன்.
அடடா, நாங்கள் சாக்லேட் சாப்பிட்றதுக்காண்டி அம்மாண்ட ஆஃபீஸுக்கு ஓடிடுவோம். என்ன பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும்?
அவள்
அவல் பிடிக்கும். இனிப்பு சாப்பாடு நிறைய பிடிக்கும் போல. ஆ
அவள் பொரியெல்லாம் பிடிக்கும்.
ஆ அவல் பொரியல் யார் செய்து தரது வீட்டை?
அம்மா அல்லது நான் கோயிலுக்கு போனா அங்கே தருவேன்.
ஓகே, அப்ப வீட்டு அம்மா தான் சமைக்கிறாவோ?
இல்லை ஒரு ஆள் வார வா வேலைக்கு.
ஒரு ஆள் வாரவா, அம்மா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு வேலைக்கு ஓடிடுவா. என்ன இப்போ உங்களை யார் பார்க்கறது? நீங்க டியூ பள்ளிக்கூடத்தால போனா யார் கூட்டிட்டு போறவங்கள?
அம்மா அல்லது அந்த வேலைக்கு வரேன்டி அப்பா.
சரி, ஓகே. மூன்று பேர்ல யாராவது ஒரு ஆள் பிள்ளைய கூட்டிட்டு போயிடும். என்ன சரி, பிள்ளைக்கு என்ன கலர் பிடிக்கும்? நல்ல கலர் கலர் சட்டை போட்டிருக்கிறீங்க தானே? போட்டிருக்கிற கலர்ல எந்த கலர் உங்களுக்கு நிறைய பிடிக்கும்?
பிங்கும் ரெட்டும் பர்பிளும்.
Okay, pink, red, purple. ஆனால் இதுல வந்து பர்பிள் தான் நிறைய இருக்கு. என்ன அதுதான் நம்ம பார்த்துட்டு சரி ஓகே பிங்கிலும் வேண்டாம், நாங்கள் இதை போ போடுவோம்னு வந்திருக்கிறா போல. ம் சரி, யாரெல்லாம் வாங்கி தரது பிள்ளைக்கு?
அப்பா.
அப்பா தான் நல்ல செலெக்ஷன். அப்ப அம்மாவை விட என்ன?
அப்பா அம்மா
அப்பாவும் அம்மாவும் யார் செலக்ட் பண்றது? ஆ, ரெண்டு பேரும்.
ரெண்டு. அம்மா
என்ன சரி, இப்ப எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க?
என்னைய முடியல.
மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாதான் நாங்க இணைந்திருக்கிறோம். அனந்திகா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிற அனந்தி குட்டி. அப்பா எங்கே நம்மளைய கூட்டிட்டு போறவர்?
அப்பா
அம்மா
அம்மா எல்லா இடமும் கேட்டுட்டு அம்மா எல்லா இடமும் கூட்டிட்டு போ.
ஆ எங்க கூட்டிட்டு போகணுமா அம்மா?
அம்மா கூட்டிக் கொண்டு போன இடத்துல உங்களுக்கு பிடிச்ச இடம் எது?
பூங்கா.
பூங்கா. அங்க போய் என்ன செய்வீங்க?
வேற யார்?
விளையாடுவீங்களோ? சரி, ஓகே. யாரோட விளையாடுவீங்க அங்க?
தனியா.
தனியத்தான். என்ன வேற ஏன்னா உங்களோட உங்களோட சொந்த அண்ணாலாம் கூட்டிட்டு போக மாட்டீங்களோ?
வேற ஒரு நாள் நாங்கள் காரில் போய் அண்ணாட ஃப்ரெண்டு எந்த ஃப்ரெண்டுன்னு சேர்ந்து வந்தவினா.
ஓகே, அப்ப எல்லாருமா சேர்ந்து விளையாடுற நீங்க.
அம்மா வந்து பேஞ்சு கமிஷன்ல இது மீட்டிங்கன்னு போயிட்டு.
சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அனந்திகா குட்டி எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. அனந்திகா, அம்மாக்கு என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க?
வீட்டோட சின்ன தும்பு தடி வச்சுக்க நான் அதால் கூட்டுறேன் நான்
ஓகே, உங்கள் அளவில் ஒரு குட்டி தும்பு தடி. சரி, அதை வச்சு என்ன செய்வீங்க?
அதால் கூட்டுறேன் நான்.
ஓகே.
தோசைக்கு மாக்களிச்சுக்கிருக்கேன்.
அடடா, தோசைக்குமா? சரி, அந்த தோசைக்கு மாவுக்குள்ள என்னெல்லாம் போடுவீங்க? தோசை.
இட்லி மாவும் போட்டு மஞ்சளும் போட்டு உப்பும் போட்டு அரைச்சிட்டு அந்த கையால் கலு.
ம், ஓகே, சரி, ஓகே. அப்ப உங்களுக்கு தோசை மா தோசை பாட்டு தெரியுமோ? ஆ, பாடி காட்டுங்க பாப்போம். அதுல என்னென்ன போடுறேன்னு அந்த பாட்டிலேயே இருக்கு. பாடுங்க பாப்போம், பாடுங்க. தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. என்னென்ன கலந்துருக்கு அதுல? உளுந்து மாவும் அரிசி மாவும் கலந்து செய்த தோசை. என்ன? ஆ, கலந்து சுட்ட. அச்சோ, கலந்து செய்தன்னு சொல்லிட்டேன். கலந்து சுட்ட தோசை. சரியா? என்னென்ன போறோம் நாங்க தோசைக்கு? உளுத்த மாவும் அரிசி மாவும் என்ன வாங்கி போட்டு நாங்கள் தோசை சுடலாம். சரி, ஓ டீச்சர் அம்மா, எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க டீச்சர் அம்மா அடுத்ததா?
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்தனல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பணியே போல நன்னிய நின் முன் இங்கு நசிந்திடல் வேண்டும் மன்னாய்.
ம், ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் மண்ணாய் நசிச்சிடுவோம் என்ன? சரி, ஓகே. உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
நேசரி படித்த வார்த்தையை சொல்லிட்டு ஸ்கூலில்
நர்சரி படிச்ச ஃப்ரெண்ட் தான் உங்களுக்கு இருக்குதோ?
இருக்கு மற்ற இவையெல்லாம் இருக்கு ஸ்கூலில்.
ஓகே, அப்ப நீங்க யார்கிட்ட பேர் எனக்கு சொல்ல போறீங்க?
சேர்த்து சொல்.
நர்சரி படிச்ச பிள்ளைங்க பேர் சொல்ல போறீங்களா, யார்கிட்ட பேர் சொல்ல போறீங்க?
ரெண்டையும் சேர்த்து.
ரெண்டையும் சேர்த்து. சரி, சொல்லுங்க பாப்போம், ரெண்டையும் சேர்த்து.
தைனிகா, பைரவி, நிக்கிதா,
ம், ஆ, ம்,
ஒரு டீன்ஸ் பிள்ளைகள் அவைகளுக்கு சிஎஸ்சி சிஎஸ்சி தான்.
ம் ம்
கன்சிகா,
அப்ப எங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட் இருக்கு என்ன?
கருணிகா,
ஆ
சனனியா, தேயசி, மிர்சாலி,
ஆ ம் ம்
அட்ரியா.
ஓகே. உங்களோட கிளாஸ்ல எத்தனை பிள்ளைகள்? உங்களோட கிளாஸ்ல எத்தனை பிள்ளைகள்?
நாற்பது.
நாற்பது. நாற்பதுலேயும் இருக்கிற எல்லா பொம்பளை பிள்ளைகளும் உங்களோட ஃப்ரெண்ட் தான். அப்ப கொஞ்சம் தான்.
கொஞ்சம் தான்
எல்லாரோடும் நல்ல மாதிரி இருந்தா நல்லம் தான். என்ன நீங்க இப்ப எல்லாரோடும் அன்பா இருப்பீங்க போல, அதான் உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட் இருக்கீங்க. என்ன செய்வீங்க அவ்வளோ பேரும் சேர்ந்து? என்ன செய்வீங்க?
விளையாடுவேன்.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
டூ போட்டு நீ போட்டெல்லாம் விளையாடுவேன்.
டூ போட்டு நே போட்டு விளையாடுறது.
கம்ம மேசையில் ஊற்றிட்டு துரைச்சி விளையாடுறேன். நாங்கள் டிஷ்யூவால்.
ஓகே, டீச்சர் வந்தாண்டா ரெண்டு அடி அடிக்க சரி, கம்ம மேசையில ஊத்தினா
இல்லை, துரைச்சிடுவேன்.
துடைச்சிடுவீங்க. இப்ப வீட்டை நிறைய காசு இருக்கு போல என்ன? ஆட்ட கம்ம எடுத்து ஊத்துற நீங்க மேசையில?
இல்லை, அவையில் ஊற்றின அந்த ட்ரிங்க்ஸில் வர.
ஆ நீங்க துடைப்பீங்க.
இல்லை, அவைய டிஷ்ஷால் மேலே வச்சுட்டு தண்ணி கொஞ்சத்தை விட்டுட்டு நல்லா கிளக்கிட்டு ஒரு சின்ன டியூஷன் கொண்டு வர வேணும். அதுக்குள்ளே விட்டு விளையாடுறேன் நாங்கள்.
சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன விளையாட்டு?
கிட்டிப்பல், கிட்டிப்பல், சடுகுடு,
என்னம்மா? ஓகே ஓகே. சரி, கிட்டி பிள்ளையாரோட விளையாடுற நீங்க நீங்கள்.
கண்ணாம்பூச்சி, கிட்டிப்புல் ஸ்கூலில் புத்தாண்டுல வைக்கிறவன
ஓகே, சடுகுடு சடுகுடு
சடுகுடு விளையாடையில இன்னும்
விளையாடையெல்லாம் எங்களுக்கு நிறைய பிடிக்கும். என்ன உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தானே, அப்புறம் சடுகுடு விளையாடுங்க. சரியா? ஓகே அனந்திகா, அடுத்தது எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
ஒரு பையா மண்டார வரிசை.
சரி சொல்லுங்க.
பப்ப popcorn
பொ பொ பொக்கோன் பிடிக்குமோ நிறைய?
popping in the pot.
Okay, ஒரு வரியும் சொல்லி முடிச்சாச்சா அப்ப? ம் ரெண்டு வரி சொல்லியாச்சு.
ரெண்டு வரிசை.
எனக்கு ஒரு வரி என்னட்டு நீங்க ரெண்டு வரி சொல்லிட்டீங்க. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அனந்திகா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து டர்ஷாந்தும் அனந்திகாவும் எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். நேற்று வந்து திருமகள் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.